ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் காவேரி பாட்டி எல்லாரும் பேசும்போது இவளுக்கு பொன் குழந்தை தான் பிறக்கும்னு பாட்டி சொல்கிறாங்க. விஜயும் அதை தான் சொன்னார். பாட்டி எப்படி பாட்டினா, உன் வீட்டு பிரச்சனையில் என் வீட்டு குழந்தைய கவனிக்காத விட்டுற போகிற, சந்தோஷமாக பேசு சிரி, அப்போ தான் குழந்தையும் கேட்கும், குழந்தை இப்போ கொஞ்சம் உருவம் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஓகே தான். ஆனால் இதே இடத்துல வந்து ராதா எல்லாரும் வந்து அவங்க அந்த குடும்பத்தை எப்போ அனுப்ப போகிறீங்க, அந்த குடும்பம் மட்டும் இல்லை உன் வீட்டில் இருந்து உங்கள் அக்கா பாட்டியும் எப்போ போகிறாங்கன்னுலாம் கேட்குறாங்க. அந்த சித்தப்பா வந்து இது மூணாவது குடும்பம் நாலாவது குடும்பம்னு தேடி வரப்போகிற ரொம்ப நக்கலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கின்னு இருக்கிறாரு நம்ம விஜய். விட்டுடுவாரா? வந்து பாட்டி கூட ஃபைட் பண்ணுறாரு. இதுக்கு தான் பாட்டி நாங்கள் இங்கேருந்து போகிறோன்றோம், நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம், இந்த பிரச்சனை எப்போ தீருதோ அப்போ வரேன்னு சொல்லிட்டு உடனே பாட்டியும் வந்து அதெல்லாம் யாரும் எங்கேயும் போக தேவையில்ல, உங்கள் விருப்பப்படி எதை வேணாலும் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு பாட்டி போயிடுறாங்க. இங்கே ராதா அம்மா அந்த ஒரு பொண்ணு சாப்பிட வந்து சிந்து அந்த இடத்துல வந்து யாரை கேட்டு வந்த, இது போல் வந்து நாங்கள் சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்தால் தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. பெரியவங்க செய்த தப்புக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணோம், அந்த பொண்ணு பாவம், அதுக்கும் ஒரு மனசுன்னு இருக்குது, அழுதுகினே போகிறா. இதை கங்காவும் காவேரியும் பார்க்குறாங்க. இந்த இடத்துல நம்ம காவேரியோட மனசுன்னு அதுதாங்க வீக்காக, நம்ம விஜயோட மனசும் சரி காவேரியோட மனசும் சரி இந்த எபிசோடில் அவ்வளோ ஒரு அழகாக காட்டியிருக்காங்க. நம்ம காவேரி சொல்கிறா, நம்ம அப்பாவுக்கு நம்ம அம்மா ரெண்டாவது ஒய்ஃப்னு தெரிஞ்சு நம்ம ஒரு அசிங்கப்பட்டா சாப்பாட்டுக்காக எப்படி இருக்கங்க அந்த பொண்ணு பாவம்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸில் சாப்பாடு போட்டு நம்ம காவேரி எடுத்துமே அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறா. அந்த இடத்துல வந்து உனக்கு எப்போ தெரியும்னு கேட்டதான் டென்த்து படிக்கும்போது அம்மாவுக்கும் தெரியாது அப்பாவுக்கு கல்யாணம் ஆனது. அப்பாவும் எங்கள் மாமாவும் ஃப்ரெண்டு, எங்கள் மாமா தெரியாமையே கல்யாணம் பண்ணி அப்பா கூட சண்டை போட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு நான் பிறந்த பிறகு தான் அப்பாவுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தெரியும்னு சொன்னதும் இந்த இடத்துல வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு அப்பாவாக நல்ல ஒரு கேரக்டராக நடித்த சந்தானம் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாருன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இதை தான் வந்து யாரையுமே நல்லவங்கன்னு நம்ப முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க போல். இதில் வந்து நம்ம காவேரி கங்காவும் சொல்கிறாங்க, அப்பா இந்த அளவுக்குலாம் பண்ணியிருக்கிறாரு, அந்த ஆள் மேலே இந்த மரியாதையே போயிடுச்சு, எல்லாத்துக்குமே வில்லன் அவரு தான் சொல்லிட்டு பேசுகிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம விஜயும் வந்து அவங்களுக்கு ஒரு சேர் தான் தரதா சொல்லியிருக்காரு. அடுத்ததாக எபிசோடு அந்த ஒரு சேர் அந்த கிருஷ்ணா வாங்குவாரா இல்லை பாதிக்கு பாதி தான் பங்கிட்டு தருவாங்களா, நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.